வனாந்தரம் மகிழ்ந்து புஷ்பத்தை போல செழிக்கும். வனாந்தரத்தில் எங்கு பார்த்தாலும் வழியே தெரியாமல் செடி கொடியும் இல்லாம வெறும் மண்ணும் அதிக உஷ்ணமும் இருப்பது போலதான் என் வாழ்க்கையும் ரொம்ப வருஷமா வனாந்தர பாதையிலேயே போகுதேன்னு மனசுல தவிப்போடு இருக்கிறீங்களா? வனாந்தரத்துல சூரிய செடிக்கு கீழே படுத்தவனுக்கு தேவதூதன் மூலமா அப்பமும் தண்ணீரும் கொடுத்தது போல, வனாந்தரத்தில் ஆகாருக்கு நீரூற்றை காண்பித்து இஸ்மவேல் உயிரை காப்பாற்றினது போல உங்க ஜீவனை காப்பாற்றி போஷிக்கிற தேவனுக்கு முதலாவது நன்றி சொல்லுங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடியே நான் கேட்ட ஆசீர்வாதத்தை தேவன் தந்திருந்தா எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காதேன்னு மனசுல கேள்வியோட அழுதுட்டே இருக்கிறீங்களா? தேவன் எனக்கு சொன்ன பதிலையே உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நான் அப்பவே கொடுத்திருந்தா நீ ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பங்கிறது உண்மைதான். ஆனா அது டெம்பரவரியா மாறி இருக்கும். நீ கேட்டதை போன வருஷம் கொடுத்திருந்தா கூட ஃபியூச்சர்ல அதோட ரிசல்ட் இப்படித்தான் இருந்திருக்கும். நீ இத்தனை வருஷம் பட்ட பாடுகள், கண்ணீர், நான் உன்னை உருவாக்கின எஃபோர்ட் எல்லாமே வேஸ்டா ஆகியிருக்கும். அதை உன்னால தாங்கவே முடியாத வேதனையா இருந்திருக்கும்னு ஸ்பிரிச்சுவலா ஏசப்பா எக்ஸ்பிளைன் பண்ணவுடன் அவர் பாதத்துல விழுந்த நன்றி சொன்னேன். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருச்சு என்று. இதே போல தேவன் பார்வையில கரெக்டான டைம் வந்தவுடன் உங்க வனாந்தரத்துல ஒரு பக்கம் ஃபால்ஸ், ஒரு பக்கம் அழகழகாய் பூத்து குலுங்குற பூந்தோட்டமா மாறி உங்க தவிப்பெல்லாம் மறைஞ்சு எங்கும் செழிப்பும் நித்திய மகிழ்ச்சியோட சந்தோஷமா மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமாவும் மாற போறீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.